வணக்கம். கிரிப்கோ என்று சொல்லக்கூடிய கிருஷக் பாரதி கோஆபரேட்டிவ் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தின் மாநில விற்பனை மேலாளராக நான் பணிபுரிந்து வருகிறேன். எனது பெயர் ஏ எஸ் ராம்குமார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அப்போதைய பாரத பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்களால் கூட்டுறவுத்துறையில் ஒரு மிகப்பெரிய உரத் தொழிற்சாலையை ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக இஃப்கோ நிறுவனத்தை ஆரம்பித்த பிறகு மீண்டும் இன்னொரு கூட்டுறவு உரத் தொழிற்சாலை ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக கிருஷக் பாரதி கோஆபரேட்டிவ் லிமிடெட் என்று சொல்லக்கூடிய இந்த கிரிப்கோ நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் தொடங்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து கிரிப்கோ நிறுவனம் தன்னுடைய யூரியாவை உற்பத்தியை குஜராத் மாநிலத்தில் உள்ள சூரத்துக்கு அருகே ஹஜிரா என்கிற இடத்திலிருந்து உற்பத்தியை தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தமிழகத்திற்கும் அது விநியோகம் செய்து வருகிறோம். இது ஒரு மிகப்பெரிய கூட்டுறவு உர நிறுவனமாகும். கூட்டுறவு நிறுவனம் என்பது இங்கே உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் அனைத்தும் இணைந்து அதன் மூலமாக நிறுவப்பட்ட இந்திய அளவு அளவிலான உள்ள ஒரு பெரிய நிறுவனமாகும். அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இதில் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். ஆயிரத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று நம்முடைய கிரிப்கோ நிறுவனத்தின் பங்குதாரர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ஆகும். இதனுடைய நிகர பங்குத்தொகை முன்னூற்றி தொண்ணூறு கோடி ஆகும். நமது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று பங்குதாரர்கள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களிலிருந்து பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒரு பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம், இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபது சதவீதம் ஈவுத்தொகை டிவிடெண்ட் என்பதை கொடுத்து கொண்டு வருகிறோம். அதாவது அவர்கள் ஒரு லட்சம் நம்மளுடைய கிரிப்கோ நிறுவனத்தின் பங்குதாரர்களாக எடுத்திருந்தால் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளிலேயே அவர்களுடைய ஒரு லட்சம் அவர்களுக்கு திரும்ப கிடைத்துவிடும். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இதே போல இருபது சதவீதம் டிவிடெண்ட், அதிகபட்சமான டிவிடெண்டை, அதாவது ஈவுத்தொகையை கொடுத்து கொண்டு வருகின்ற ஒரு சில கூட்டுறவு நிறுவனங்களில் கிரிப்கோ நிறுவனமும் ஒன்றாகும். இந்த கிரிப்கோ நிறுவனத்தில் உர உற்பத்தி மட்டுமல்லாது பிற பொருட்களையும், விவசாயத்துக்கு தான பிற பொருட்களையும் நாங்கள் உற்பத்தி செய்து கொடுத்து கொண்டு வருகிறோம்.